இது தோஷம் வந்து வெறும் நாகதோஷம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு சிம்பிளாக வார்த்தையை சொல்லிட்டு இல்லாமல் இதை வந்து கர்ம தோஷங்களில் ஒரு வகையாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. இது கொஞ்சம் கடுமையாக தோஷத்தின் அளவு கடுமையாக இருக்கக்கூடிய ஜாதகமாக இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி ஜாதகங்களை என்ன பண்ணலாம்னா, பக்கத்தில் எங்கே புற்று கோயில் இருக்குன்னு பார்க்கணும். புத்து கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். புத்துக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள் பால் ஊற்றி வருவது நல்ல பலன் தரும், உடனே பலன் தரும். அதாவது இந்த புற்றுக்கு பால் விடுவதுடைய பலனை தெரிஞ்சுக்கணும்னா, நேற்றைக்கு ஒரு அன்பர் என்னை சந்திக்கிறாரு. அவர் சொல்கிற இந்த புற்று பரிகாரத்தை சொல்லியிருக்கேன், அவருக்கும் அவர் தந்தைக்கும் இடையிலே மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை சந்திச்சிருந்தாரு. புற்றுக்கு பால் ஊற்றுங்க சரியாகும் சொல்லும்போது அவர் சொல்கிறார், சார் உங்களை பார்த்துட்டு போனேன், இந்த நாலு வாரத்தில் ஒவ்வொரு முறையும் நான் புற்றுக்கு பால் ஊற்றுகிற போது எங்கள் அப்பாட்டேருந்து எனக்கு ஃபோன் கால் வரும், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு எனக்கு இடையில பெரிய பிரச்சனை இருந்துச்சு, அந்த புற்று வழிபாடு என்பது எனக்கு உடனே உடனே இந்த செய்தியை கொடுக்குது சார், மாற்று வழியை காட்டுது அப்படின்னாரு. அந்த மாதிரி இந்த புற்று வழிபாடு என்பது பெரிய பலன்களை கொடுக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உங்கள் அன்பு மகள்கிட்ட புற்று தெய்வங்களை வழிபட சொல்லுங்க, புத்துக்கு பால் ஊற்ற சொல்லுங்க. இது நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கும். நாகதோஷத்துக்கு நீங்கள் நினைக்கிற அளவை விட மிகச்சிறந்த பலனை இது கொடுக்கும்.